வாழ்க்கையில சில நேரங்கள் நம்ம நிறைய கத்துக் கொடுக்கும். அதிலும் சில நேரம் அமைதி தான் பெரிய ஆசிரியன். யாராவது தவறா பேசுறாங்கன்னா நம்ம மனசு உடைஞ்சிடும். ஆனா அதே நேரத்துல மனசு மெதுவா சொல்லும், அமைதியாரு, அதுதான் உன் பதில். நீ நல்லா இருந்தாலும் சிலருக்கு பிடிக்காது. நீ தப்பா இருந்தாலும் சிலருக்கு காரணம் தேவைப்படும். ஒரு நாள் உன்னை நம்புறவங்க திடீர்னு மாறி விட்டாங்கன்னா அது உன் தவறா இல்ல, வாழ்க்கையின் ஒரு பாடம்தான். அந்த நேரத்துல அமைதியா இருக்கிறது தைரியம் தேவைப்படும் விஷயம். அமைதியா இருக்கிறது சுலபம் இல்லை. நம்மளைய தவறாக நினைச்சா நம்ம மனசு கத்தும், சொல்லு, விளக்கணும். ஆனா சில நேரம் விளக்காம இருக்கிறது தான் சரி. ஏண்டா சிலர் கேட்கவே வரமாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம உண்மை தெரிஞ்சாலும் உண்மையா பார்க்க முடியாது. அமைதி என்பது ஓர் ஆயுதம். அதை பயன்படுத்த தெரிஞ்சவனுக்கு யாராலும் தோற்கடிக்க முடியாது. நீ கத்துறதால யாரும் மாற மாட்டாங்க. ஆனா நீ அமைதியா இருந்தா காலம் மாறிவிடும். நீ அமைதியா இருக்கிறதால பலவீனமா நினைக்கிறவங்க இருக்கட்டும். ஆனா ஒரு நாள் அந்த அமைதி தான் உன் வலிமையா தெரியும். சில நேரம் நம்ம மிக நெருங்கியவங்க கூட நம்மள புரிஞ்சுக்க மாட்டாங்க. அது நம்ம தவறா இல்ல, அவர்களின் பார்வை சுருங்கி இருக்கும். அந்த வேதனையை வார்த்தையால் சொல்ல முடியாது. அதனால சில சமயம் அமைதியா விலகுவதுதான் மிகப்பெரிய வலிமை. விலகுறதுன்னா ஓடுறது இல்ல, அது உன் அமைதியை காப்பாத்துறது. அமைதி ஒரு மருந்து மாதிரி. அது உடனே வேலை செய்யாது, ஆனா நிதானமா உன்னை குணப்படுத்தும். அமைதியா இருந்தா உன் மனம் தெளிவாகும். உன் சிந்தனை ஆழமா மாறும். அதுதான் ரகசியம். அமைதி வெளி உலகத்தை மாற்றாது, ஆனா அது உன் உள்ளுலகத்தை மாற்றும். ஒரு நாள் உன்னை தவறா நினைச்சவங்க உன்னை புரிஞ்சுக்குவாங்க. அந்த நாள்ல நீ பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உன் அமைதி எல்லாத்தையும் சொல்லியிருக்கும். அமைதியாரு, அது உன் வலிமை, அது உன் அடையாளம், அது உன் வெற்றிக்கான ரகசியம். இந்த வீடியோ உனக்கு வலிமை கொடுத்திருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணு. இன்னும் நிறைய உண்மையான ManaAaruthal கதைகள் வருது.